அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம நமஸ்காரம். சுவாமி இராமதீர்த்த பரமஹம்சர் எழுதின சுவாமி இராமதீர்த்த பரமஹம்ச விஜயம் நூலை வாசிச்சுட்டு அதில் இருக்கிற கருத்துக்களை வந்து சிந்தனை செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தோம். நேற்று நம்ம இந்தியாவிற்கு தற்கால தற்காலம் வேண்டியவை அப்படிங்கிற தற் தலைப்பில் வந்த இந்தியாவுக்கு வந்து என்னெல்லாம் வந்து வேணும் அப்படிங்கிற விஷயத்த நேற்று நம்ம பார்த்துருந்தோம். இன்னைக்கு வந்து ஆத்ம தர்மம் அப்படிங்கிற தலைப்பில் வந்து சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வடமதுரையில் பேசின தொகுப்பை வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. அதில் வர விஷயத்த இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இதில் முதல்ல சாமி வந்து தர்மத்தை பற்றி விளக்கம் கொடுக்குறார். உண்மையான தர்மம் அப்படின்னா என்னவா இருக்குது அப்படிங்கிறத சாமி நமக்கு சொல்கிறாரு. இதில் வந்து எது உண்மையான தர்மம்ங்கிறது உற்பத்தி ஸ்தானத்தில் இருந்து வந்த அந்த ஆத்மஸ்வரூபத்தை திருப்பி கொண்டு போய் அந்த உற்பத்தி ஸ்தானத்தில் போய் சேர்த்துறது தான் அந்த உண்மையான தர்மமாக இருக்குது அப்படிங்கிறத சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் வந்து எழுதியிருக்கிறார். அப்போது அந்த உண்மையான அந்த உற்பத்தி ஸ்தானம் அது வந்து என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லி கேள்வி நம்மளைய கேட்குறாரு. இது வந்து மனமா, இல்லை வந்து கண்ணில் பார்க்குற விஷயமா, இல்லை வந்து அந்த பஞ்சேந்திரியங்களில் இருக்கிற விஷயமா, இதில் வந்து எது வந்து அந்த உற்பத்தி ஸ்தானமாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. எ எதனால் வந்து இது அந்த உண்மையான வஸ்துவை அறிஞ்சிக்க முடியலையோ, அந்த இது எல்லாத்தையும் இந்த கண்ணில் பா பார்க்கணும், மூக்கில் சுவாசிக்கணும், காதில் கேட்கணும், வாயில் பேசணும், தோளால் தொடணும், இதெல்லாமே யார் சொல்கிறாங்களோ அவரு தான் அந்த பிரம்மமாக இருக்கிறதா சாமி நமக்கு சொல்கிறார். அப்போ அந்த பிரம்மங்கிறது மனமாக இருக்கிறதா சாமி, அந்த மனம்ங்கிற உணர்ச்சிக்கு எட்டாத விஷயமா இருக்குது. அது வந்து மனசுக்கும் வாக்குக்கும் எட்டாத ஒரு விஷயமா இருக்குது. அது அது வந்து யாருனாலையுமே புரிஞ்சுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கிறதா அந்த பிரம்மத்தோட நிலைமையை வந்து சாமி இராமதீர்த்த பரமஹம்சர் நமக்கு சொல்றாரு. ஒரு கிடுக்கி, அதாவது ஒரு கைப்பிடியை வச்சு நம்ம வந்து அந்த இது எல்லாத்தையுமே ஒரு ஒரு சூடாச்சுன்னா அந்த போசி எல்லாத்தையுமே ஸ்டவ்ல இருந்து எடுக்கி வைக்கிறதுக்கு ஒரு கிடுக்கின்னு ஒன்று ஒன்று வச்சுருப்போம். அந்த கிடுக்கியில இருந்து சூடாகும் போது அந்த பாத்திரத்தை வந்து ஸ்டவ்ல இருந்து எடுத்து கீழே நம்ம வைப்போம். ஆனால் அந்த கிடுக்கினால அந்த பொருளை தான் பிடிக்க முடியுமே தவிர அந்த கையை வந்து அந்த கிடுக்கியை வச்சு பிடிக்க முடியாது. ஏன்னா கைங்கிற ஒரு விஷயம் இல்லைன்னா அந்த கிடுக்கின்னு ஒரு விஷயம் இல்லாமல் போயிடும். அதே மாதிரி மனம் மனசும் புத்தியும் ஆஹ் அந்த உற்பத்தி ஸ்தானத்தை பற்றி கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா அந்த ஆத்ம தர்மத்துல இருந்துதான் அந்த மனமும் புத்தியும் இருக்குது. எப்படி கை இருந்தா தான் அந்த கிடுக்கி வேலை செய்யுதோ அந்த மாதிரி அந்த ஆத்ம தர்மத்துல இருந்து தான் இந்த மனசு புத்தி இருக்குது. அப்ப இந்த மனசையும் புத்தியையும் வச்சுட்டு நம்ம வந்து கண்டிப்பா வந்து அந்த பிரம்மத்தை தெரிஞ்சுக்க முடியாது. அந்த ஆத்ம தர்மத்தை தெரிஞ்சுக்கணும்னா உங்க உற்பத்தி ஸ்தானத்தோட ஒன்னா நீங்க கலந்தா தான் அப்போ அதுல இருக்கிற விஷயத்த வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சாமி நமக்கு சொல்றாரு.
அப்புறம் உண்மையான கல்வி அப்படின்னா என்னென்னு ஒரு விளக்கம் கொடுக்குறார் சாமி. வெளியில இருக்கிற விஷயத்த வந்து தேடுறத நிறுத்திட்டு உள்ளுக்குள்ளார அந்த அகண்ட சுரூபத்தோ கூட வந்து நம்ம போகணும். அந்த பூரண அறிவு நமக்குள்ளார ஏற்படணும். அந்த மனசுங்கிறது தியானத்தை மட்டுமே வந்து நாடணும், வேற வந்து விஷயம் வேற. அப்போ அந்த தியானத்தை மட்டுமே நாடும்போது இங்க அறியக்கூடிய விஷயங்கள், இங்க இருக்கிற ரகசியங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம அறியலாம். இப்படி ஒரு தடவை வந்து அந்த சமாதி அவஸ்தை வந்து ஒருத்தனுக்கு அதை அனுபவிச்சிருச்சுன்னா, அதுல ஒரு கணக்குக்கு வந்து ஒரு ஒருத்தனுக்கு விடை தெரியலன்னா அந்த விடை வந்து யாரு கண்டுபிடிச்சாங்க, அந்த விடையை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு அவன் சொல்றான். இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். அந்த விடையை கண்டுபிடிச்சது அவங்க அல்ல, அது வந்து உள்ளுக்குள்ள இருக்கிற பிரம்மம் தான் அந்த விடையை வந்து அவங்களுக்கு காமிச்சு கொடுக்குது அப்படிங்கிற விஷயத்த சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் சொல்றாரு. அப்போ இதை ஒட்டின ஒரு ராமதீர்த்த பரமஹம்சரோட வாழ்க்கையின வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தையும் நம்ம இந்த இடத்துல வந்து பகிர்ந்துக்க வேண்டியதா இருக்குது. இது வந்து புத்தகத்துல எழுதாதது, செவிவழி செய்தி, ராமதீர்த்த பரமஹம்சர் வாழ்க்கையில் நடந்ததை நான் சொல்றேன். ஒரு தடவை சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து ஆஹ் கணக்குக்கு வந்து கணக்கு வந்து சால்வ் பண்றதுக்காக ஒரு நோட்ல எடுத்து ஒரு ஒரு ச- சம்ம போட்டுட்டு இருந்தாராமா. அப்போ அதுக்கான பதில் வந்து அவருக்கு கிடைக்கவே இல்லையாமா. தொடர்ந்து தொடர்ந்து நைட்டும் பகலும் பல நாட்களாகவும் அதற்காகவே வந்து அவர் முயற்சி செஞ்சுட்டு இருந்தாராமா. அப்போ அதுக்கு பதில் கிடைக்காத போது அவருக்கு ஒரு கடுமையான ஒரு மன அழுத்தம் ஏற்பட்டு, ஆஹ் நம்ம இதுக்கு மேல நம்ம பதில் கிடைக்கல, ஒண்ணு இந்த கணக்கு நம்ம போடணும், இல்லையா நம்ம இந்த இன்னைக்கோட செத்து போயிடணும் அப்படின்னு சொல்லி கழுத்துல வந்து அந்த கத்தியை வச்சுட்டு அந்த கணக்கை வந்து போட்டாராமா. அப்ப டக்குன்னு அந்த ஆன்சர் வந்து அவருக்கு கிடைச்சிருச்சாமா. சாவனருக்கு அந்த ஆன்சர் கிடைச்சிருச்சாமா. அப்போ அந்த அகந்தைங்கிறது அவருக்கு நீங்கிருச்சாமா. அப்போ நான் ராமதீர்த்த பரமஹம்சங்கிறவன் வந்து இதற்கான பதில் சொல்லல, அப்போ உள்ளுக்குள்ள இருக்கிற ஒரு வஸ்து தான் அந்த பதிலை வந்து சொல்லுது அப்படிங்கிறத வந்து ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து அற்புதமா அவரோட அந்த இந்த உட்ஸ் ஆஃப் ரியலைசேஷன்ங்கிற நூல்ல வந்து எழுதியிருப்பாரு. அப்போ அதை ஒட்டின விஷயம்தான் இங்கேயும் வந்து அவங்க வந்து பகிர்ந்துருக்கிறாங்க. ஒரு கணக்கை வந்து ஒருத்தவங்க போடுறாங்கன்னா அந்த கணக்கை வந்து அகந்தையினால அந்த கணக்குல இருக்கிற விஷயத்தை ஆன்சரை வந்து நான் கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றோம். இது ரொம்ப தப்பான விஷயம். அதை கண்டுபிடிச்சிட்டது வந்து அவங்க இல்லை, அது அவங்களுக்குள்ளார இருக்கிற அந்த அந்த பிரம்மம் தான் அதற்கான விடையை வந்து சொல்லி கொடுக்கறதா சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து சொல்றார். அப்புறம் ஒரு போர் வீரன் ஒரு போர் வீரனுக்கு வந்து ஒரு அபரிதமான ஒரு சக்தி கிடைச்சிருச்சு அப்படின்னா அவன் ஆயிரம் பேர் எதிர வந்தாலும் அவன் எதிர்த்தாப்புல யாரு வர்றதுன்னு பயப்படாம தொடர்ந்து சண்டை போட்டு வரான். அவனுக்கு வந்து அந்த மனசு வந்து தைரியங்கிற விஷயத்தை நிரம்பி இருந்தது. அந்த தைரியம் எங்கிருந்து வந்ததுன்னா அந்த ஆத்மா கிட்ட இருந்து தான் வந்தது. அந்த ஆத்மா தான் தர்மம் தான் அந்த அவ்வளவு பெரிய ஒரு தைரியமா இருக்கிறதா சாமி வந்து அந்த ஆத்ம தர்மத்தை பத்தி விளக்கம் கொடுக்கிறார். பொதுவாகவே ஆத்மா அப்படின்னா அந்த அன்பு மட்டும் கிடையாது, அது வந்து ரொம்ப தைரியத்தை கூடிய ஒரு விஷயமா இருக்குது. ஒருத்தன் எப்படி ஒரு ஆயிரம் பேர்ட்ட எதிர்கொள்ற அளவுக்கு அது வந்து ஒரு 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 மிகப்பெரிய ஒரு வீர ஒரு வஸ்துவா அந்த ஆத்மாங்கிறது இருக்கிறதா சாமி நமக்கு சொல்றார். அப்போ அன்புங்கிற விஷயம் வந்து ஹிந்துக்களுக்கு வந்து இப்போ கம்மியாகுது. அது வந்து அன்பு அப்படின்னா அது ரொம்ப பரிசுத்தமான குணம். இதுதான் அதுதான் முற முதல்ல வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அன்பே சிவம், அந்த சிவம் தான் அன்பா இருக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. அன்பு தான் சிவமா இருக்குது. அப்ப அன்பு வேற சிவம் வேறேன்னு கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அப்படின்னு இந்த இடத்துல ஆஹ் உதாரணம் நமக்கு கொடுக்குறார். எப்ப நம்ம ஏக தத்துவத்துல எப்ப நமக்குள்ளார பிரிவினை இல்லாம எல்லாரும் சமம், எல்லாரும் ஒட்டுக்கா அப்படின்னு நினைக்கிறோமோ அப்பதான் நமக்குள்ளார வந்து அந்த சுகம் ஏற்படுறதா சாமி நமக்கு சொல்றார். அப்பதான் நமக்குள்ளார அந்த உற்சாகம் பிறக்கிறதாவும் சாமி நமக்கு சொல்றாரு. அப்ப நம்ம எதை அடைஞ்சாலும், எதைய வந்து நம்ம வந்து நம்ம எது வேண்டும்னு நினைச்சாலும் அந்த நிலைமை எல்லாமே வந்து நீங்கி நமக்கு அமைதி மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதுதான் ரொம்ப சாஸ்வதமான உன்னதமான ஒரு நிலையா இருக்கிறதா சாமி நமக்கு சொல்றாரு. அப்போ உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது எல்லாமே நீங்க வந்து உங்களுக்குள்ளார ஒரு கேள்வி கேட்டு பார்க்கணும்னு சாமி நமக்கு சொல்றாரு. அது என்ன கேள்வின்னா, உங்களுக்குள்ளார ஒரு எண்ணம் உதிக்குது இல்லையா, அந்த எண்ணம் எங்கிருந்து உதிச்சது, அந்த எண்ணத்துக்கு காரணம் என்ன, அந்த எண்ணத்தை எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டு பாருங்க. அதற்கு பதில் வந்து அந்த ஆத்மால இருந்து தான் வந்தது அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கும் போது அந்த உன்னதமான அந்த ஆத்ம தர்மம்ங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிறீங்க. அது அந்த அளவுக்கு வந்து ஆத்ம தர்மம்ங்கிறது ரொம்ப முக்கியமானதா இருக்குது. அதனால அந்த ஆத்ம தர்மத்தை வந்து நாடி போங்க அப்படிங்கிறத சாமி ராமதீர்த்த பரமஹம்சர் வந்து இந்த வதம் வடமதுரையில பேசின சொற்பொழிவை வந்து இந்த ஆத்ம தர்மம்ங்கிற மூன்றாவது தலைப்பை சொல்லி இந்த இடத்துல முடிச்சிருக்காங்க. அப்போ இந்த தலைப்புல வந்து நம்ம என்னெல்லாம் பார்த்தோங்கிறத சின்னதா சொல்லிக்கிறேன். இங்க வந்து உண்மையான தர்மம் அப்படின்னா என்னன்னு சாமி நமக்கு போட்டிருக்கிறாரு. தர்மத்தோட விளக்கத்தை கொடுத்திருக்கிறார். உற்பத்தி ஸ்தானத்தோட இணைஞ்சு கலக்கிறது தான் தர்மமா இருக்குது, அதுதான் தத்துவமசி, அதுதான் தர்மம் அப்படின்னு சொல்றாரு. அப்ப பிரம்மங்கிறத என்னன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்புறம் உண்மையான கல்வினா என்னன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. ஒரு போர் வீரனுக்குரிய நிலைமையை வந்து சாமி நமக்கு சொல்லியிருக்கிறாரு. அப்ப அந்த ஆத்ம தர்மத்துக்கு வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்த்த விஷயமா இருக்குது. நாளைக்கு வந்து நம்ம வந்து நான்காவது தலைப்பான ஆஹ் சாதாரண தர்ம சபையின் கொள்கைகள் அப்படிங்கிற விஷயத்துல வர்றதை நம்ம நாளைக்கு பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், ஆத்ம நமஸ்காரம்.